ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உளுந்தங்களி மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பவுடரை வச்சு நம்ம உளுந்தங்களியும் பண்ணலாம், உளுந்தங்கஞ்சியும் பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க.
உளுந்தங்களி பண்ணுறதுக்கு கருப்பு உளுந்து வாங்கி வச்சுருக்கேன். முழு உளுந்து தான். 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களாம் இந்த கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லதுன்றதால இந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு பவுடர் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் களி மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், கஞ்சி மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி பண்ணுறோன்றதை பார்த்துக்கலாம். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். கல்லெலாம் எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த உளுந்து வறுக்கும் போதே கொஞ்சம் அரிசியும் சேர்த்து வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து கஞ்சி வந்து நல்லா திக்காகவும் குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். களி பண்ணுறதுக்கும் அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த உளுந்து கூடவே இந்த அரிசியும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த அரிசி கலர் சேஞ்ச் ஆகும்போது தான் நம்ம வந்து இந்த வறுக்கிறத ஸ்டாப் பண்ணணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் கஞ்சி. மாவில் வந்து நீங்கள் களி கூட பண்ணலாம். இதை நல்லா கரைச்சிட்டு இது கூட வெல்லம் சேர்த்து நீங்கள் களியாக கூட கிண்டி சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டீனேஜ் பசங்களுக்கு அந்த மாதிரியான களிலாம் நம்ம கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா வறுக்கணும். கைவிடாமல் நல்லா வறுங்க. அடுப்பை வந்து ரொம்ப ஹைலலாம் வைக்கக்கூடாது, சிம்லே வச்சு தான் வறுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த உளுந்துலாம் நல்லா வறுபட்டுருச்சு. அரிசிலாம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். உளுந்து வாசனையும் நல்லா வருது. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடணும் மிஷினில் கொடுத்து.
நம்மளோட கருப்புளுந்து மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்கள் சுவைக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வேண்டான்னா நீங்கள் தண்ணி மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த உளுத்தங்களி மிக்ஸ் எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும் போதே நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஏன்னா ஏலக்காய்லாம் நான் சேர்த்துருக்கேன் இதில், அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். குடிக்கிறதுக்கும் ரொம்பவே ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
எப்பவுமே நம்ம வந்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ், சத்து மாவு கஞ்சி அந்த மாதிரி குடிக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு பண்ணி குடிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். உளுந்தில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதால நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த உளுந்தங்களி மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்லாம் நான் வந்து சுத்தமான முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். உளுத்தங்களி மிக்ஸ், அப்புறம் rava dosa mix, 65 masala, fish fry மசாலான்னு சொல்லிட்டு ஹோம்மேட் மசாலாஸ்லாம் நான் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். தேவையானவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.